ஆன்மநேய சன்மார்க்க உறவுகளே, எங்கள் அழைப்பை சுமார் எழுபது நபர்கள் என்று வருகை தந்தீர்கள். உங்களுடைய மலர்பாதங்களை வள்ளலாருடைய திருப்பாதங்களாக எண்ணி மகிழ்ந்து வணங்குகிறேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பெருமானை வேண்டிக் கொள்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் இந்த சங்கம் அதற்கு ஏங்கி நிற்கின்றது. இந்த சங்கத்தின் பலமே உங்களுடைய வருகைதான். இந்த சங்கத்திற்கு வந்தால் எதையாவது கொண்டு செல்ல வேண்டும் என்பது அதை நாங்கள் சங்கத்தினர் குறியாக இருப்போம். இந்த சங்கத்திலே இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களும் இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள். அதே போல வருகை சென்றுள்ள பெருமக்களும் இந்த சங்கத்திற்கு நாம் எந்த விதத்திலாவது ஒரு உதவியாக இருக்க வேண்டும் என்று நல்ல இறை சிந்தனையும் நல்ல சொற்களையும் கொடுத்து எங்களுக்கு ஆதரவு அளிக்கின்றீர்கள். என்று ஒரு நிகழ்வு வள்ளலார் நமக்கு அணையா அடுப்பை ஏற்றி வைத்த இந்த வாரத்திலே எதையாவது நல்ல செய்ய வேண்டும் என்று எண்ணம் தோன்றி நமது மாற்றுத்திறனாளியான கௌதம் ஐயா அவர்கள் அவர் எனக்கு ஒரு பதிவு அமைச்சிருந்தாரு. அவர் நல்லா வாழ்ந்தவர். ஏதோ ஒரு நேரத்தில் அவருடைய இரு கால்கள் துண்டிக்கப்பட்டது. அதை பார்த்த உடனே எனக்கு கண்ணீர் வந்தது. அதற்கு எந்த ஒரு துணையாவது ஒரு நேரத்திலேயாவது எந்த தொந்தரத்திலேயாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் சங்கத்தின் மூலம் என்று அன்றே சபதம் ஏற்றோம். உடனே ஐயா தான் அந்த இது அனுப்பிச்சாரு. நான் அப்புறம் அவர்கிட்ட தெளிவுப்பட்டேன். ஐயா அவங்க உண்மையான அவர் இறந்தப்பட்டவர் தானே, அதுக்கு ஆர்வம் இல்லை. ஏன்னா இந்த சங்கத்துல எல்லாருமே கேட்டு நாமளும் எல்லாரும் வசதி படித்தவர்கள், எல்லாரும் ஒரு ஒரு சாதாரண ஃபேமிலி இருக்கிறோம், நம்ம உதவி செய்கிறோம். வருஷத்துக்கு ரெண்டு முறை அங்கிருந்து வேற நம்ம பணிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு பெருமை ஏற்படாமல், அதாவது வழியால் கொண்டிருந்த ஈகள் என்பது போல நாம் அதை செய்வோம் என்று சபதமேற்று சென்னை மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த சன்மார்க்கத்தின் தலைவர் திரு ஜெகதான் ஐயா அவர்கள், ஐயா நீங்க சொன்னீங்க ஐயா, அதுக்கு எவ்வளவு சேரவும் நாங்க துணையாக இருக்கின்றது. அந்த சென்னை மாவட்டத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற அத்தனை செயலாளர் உட்பட எல்லோருமே நல்ல மனம் நேர்மனம் படைத்தவர்கள். எனக்கு அது இன்னும் பெரிய ஊக்கமாயிடுச்சு. இருப்பினும் இந்த கோவை நகர் சன்மார்க்க சங்கமே அதை முன்னின்று நாமளே செய்ய வேண்டும் என்று உறுதுணையாக உங்களிடம் அதை கேட்டு நீங்கள் அதற்கு பெரும் துணையாக கிட்டத்தட்ட இருபது நபர்கள் உதவி செய்தீர்கள். அதாவது இருபத்தி ஓராயிரத்தி நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வசூல் வந்தது. ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் வசூல் ஆனா கூட இருபது ரூபாய் நாங்களே போட்டு இதை செய்வோம் என்று முடிவெடுத்திருந்தோம். இன்று அதற்கு அந்த முப்பதாயிரம் ரூபாய் பி வரதன் நாலாயிரத்தி இருநூறு ரூபாய், இந்த நாயகன் கடையில் நாலாயிரத்தி இருநூறு ரூபாய், ஐயா குமரேசன் ஐயாயிரம் ரூபாய், தென்னவன் மூணாயிரம் ரூபாய், பார்த்திபன் இரண்டாயிரம் ரூபாய், செல்வராஜ் இரண்டாயிரம் ரூபாய், ஞானசேகர் இரண்டாயிரம் ரூபாய், அனுராதா ஆயிரம் ரூபாய், ரேணுகா சிவபிரகாசம் ஆயிரம் ரூபாய், எஸ் பாபு ஆயிரம் ரூபாய், சாந்தா ஆயிரம் ரூபாய், சி சிவபிரகாசம் ஐநூறு ரூபாய், என் மல்லிகா ஐநூறு ரூபாய், கல்யாணி ஜெயச்சந்திரன் ஐநூறு ரூபாய், மான்கோர் ஏழுமலை ஐநூறு ரூபாய், அரசவழி ஐநூறு ரூபாய், கலைமதி ஐநூறு ரூபாய், தமிழரசி வள்ளலார் முன்னூறு ரூபாய், மணிமேகலை ரூபாய் இருநூறு, நல்ல தம்பி நூறு. ஆக மொத்தம் முப்பதாயிரம் ரூபாய் வசூல் வந்தது. உங்களோட முன்னே அவர்களுக்கு இந்த பணத்தை இங்கு சமர்ப்பிக்கிறோம். இது ஒரு பணம் வந்து பெரிய உதவி அல்ல. அவர் அதை பெற்று நல்ல முறையிலே அந்த மருத்துவ மருத்துவ பயிற்சி பெற்று சீரும் சிறப்புமாக அவர் வாழ வேண்டும். அதற்கு வேண்டிய முயற்சி அவர் எடுக்க வேண்டும். ஒரு நேரத்துல பரமக்குடியிலிருந்து கமல்ஹாசன் சென்னைக்கு வரும்போது, அப்பா நான் சென்னைக்கு போறேன் அப்படின்னாரா. அவன் அப்பா சொன்னாரா, நீ சென்னைக்கு போய் எந்த வேலையா செய், கக்கூஸ் கூட கழுவ பரவாயில்ல, ஆனா என் பிள்ளை மாதிரி யாருமே கக்கூஸ் கழுவுறது இல்லை. அப்படி வந்து முன்னே செய்யணும், நீங்க திரும்ப செய்யணும் அப்படின்னாரா. நீங்க அது போல உங்க அக்குபஞ்சர் துறையில அவர் சிறந்து விளங்கணும். அவருக்கு ரெண்டு கால்கள் இருக்கு. அந்த காலை சரி செய்வது இந்த சென்னை மாவட்டம் கே கே நகர் சங்கத்தினுடைய பணி. நாங்கள் உறுதி எடுக்கிறோம். நாங்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்து இன்னும் இரண்டு மாதத்திலே அவருக்கு அந்த செயற்கை கால் பொருத்துவது இந்த சங்கத்தினுடைய கடமை. அதை நான் முழு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அவர் என்னோட எந்த செலவு செய்ய வேண்டாம், என்னோட ஒத்துழைத்தான் போதும். அவர் வேண்டிய நூறு சதவீதம் அவருக்கு செயற்கை கால் பொருத்துவது இந்த சென்னை மாவட்ட சங்கத்தினுடைய கடமை. அவர் வந்து அவர்கள் வந்து இந்த காலையில கேட்டேன், அதுக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளும் நான் செய்திருக்கேன். ஐயா அவருக்கு என்ன தெரியும், யசோதா அந்த ஜிஎஸ்டி ஹாஸ்பிட்டல் மருத்துவர் இருக்காங்க, அவங்க அன்னைக்கு நான் விசாரிச்சேன். ஐயா நீங்க எதை சொன்னாலும் நான் தலைமை ஏற்று செய்ய தயாரா இருக்கிறேன், நீங்க நாங்கள் பண்ணிருந்தேன். அவர் கேட்டா பத்தாம் தேதிக்கு மேல நான் வரேன் அப்படின்னாரு. நீங்க உங்க கூட வாங்க, அதாவது நீங்க திரும்ப கூட உங்க வீட்டுக்கு போக தேவையில்லை, இங்கேயே இருந்து இங்கே அதை சரி பண்றதை விட உங்க சங்கத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளும் உணவு ஏற்பாடுகளையும் இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக செய்வோம். நீங்கள் ஒத்துழைங்கள். நீங்கள் அடுத்த முறை வரும்போது நல்ல ஆரோக்கியமான செயற்கை காலுடன் கால் இல்லை என்று கவனமே வேண்டாம். உங்களுக்கு என்றும் இந்த சங்கம் துணை நிற்கும். நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக, நாங்கள் எல்லாம் உடன்பிறவா சகோதரர்கள், நாங்கள் உறவினர்கள். இதை வந்து கோரிக்கையாக சொல்லுங்க, நான் நேரா சொல்லணும். அப்ப இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பிரஷர் வந்தால் மினிஸ்டர் மூலமாவோ எம்எல்ஏ மூலமாவோ பிரஷர் தயார் தர தயாரா இருக்கிறேன். அதெல்லாம் தேவைப்படாது. அந்த மாதிரி டேக் ஓவர் பண்றாங்க. நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னா நீங்க அதை கொண்டு வாங்க, நான் முழு வேகத்தோட உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஆகையால் உங்களுக்கு அந்த செயற்கைக்கால் பொருத்துவது இந்த சங்கம் பூமின்று தொழில் உங்கள் உரிமை கொண்டு நீங்கள் உங்கள் குடும்பம் சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா சொல்வது முன்னிருந்து அவருக்கு அளிக்குமாறு அன்பு ஆகைய கொஞ்சம் நல்ல
ஐயா
ஐயா குமரேசன் ஐயா, ஐயா கொஞ்சம் எல்லாரும் நிர்வாகிகள் முன்னாடி வாங்க ஐயா. ஐயா வாங்க, பின்னாடி வாங்க. எல்லா நிர்வாகிகளும் இருக்கிறா நம்ம அவர் தேவை விஷயம் என்ன பேசாதீங்க. அவருக்கு ஒரு டவல் போட்டு அப்படியே கொடுங்க. மருத்துவர் மருத்துவர் கீழே போங்க, கீழே போங்க.
ஒரே விஷயம் கௌதமன் ஐயா கிட்ட இப்ப சன்மார்க்கம் சார்ந்து
ஆணையா
சன்மார்க்கம் சார்ந்து இப்ப எங்களுக்கு உதவி நம்ம செய்யறோம் இல்லைங்களா? ஐயா வந்து புலால் சாப்பிடக்கூடிய நிலையில இருந்தாங்க. ஐயா கிட்ட ஒரு விண்ணப்பம் எனக்கு சொன்னேன், உயிர் இரக்கம் உள்ளவங்க உங்க உயிர் நிலையை அறிந்து ஒரு உதவி கரம் நீட்டுறாங்க எல்லாரும் சேர்ந்து. அதே மாதிரி நீங்க படிக்கக்கூடிய சிகிச்சை முறையும் வந்து ஒரு உயிரை காப்பாற்றுவது, உயிரை காற்றுபவர் காப்பாற்றுபவர் வந்து ஒரு உயிரை கொள்வது நியாயமா? அதனால நீங்க இனிமேல் வந்து அது ஒரு நிலைய மனசுல உறுதிப்பாடு இருங்க அப்படின்னு சொல்லி கௌதமன் ஐயா கிட்ட கேட்டேன். நேற்றே வந்து அவர் உறுதி பூண்டு சொல்லிட்டாங்க, இனிமேல் வந்து நான் வந்து ஆஹ் புலால் உண்ண மாட்டேன் அப்படிங்கிற உறுதிப்பாட்டோட இது வந்திருக்காங்க. அது செய்தியை உங்களுக்கு தெரியும்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. என் எனக்கு உதவ முன்வந்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களையும் இங்கே பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வணங்கி மகிழ்கிறேன். அதாவது நான் வாட்ஸ்அப்பில் ஒரு லோகோ வைத்திருக்கேன். இந்த உலகம் இந்த உலகத்தில் உலகம் ஒரு நாள் உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் உன் பெயர் கொள்ளும் என்ற லோகோ வச்சிருக்கேன். அதே மாதிரி திரு ராமலிங்கம் ஐயா அவர்களை குறைந்தது ஏழு வருடத்துக்கு முன் சந்தித்தேன். அதற்கு பிறகு இப்போதுதான் ஒரு ஒரு மாத காலமாக போனில் தொடர்பு கொண்டு அவர் சொன்னார், உனக்கு ஒரு நல்ல விஷயங்களை நான் என் சன்மார்க்கம் மூலமாக செய்வேன் என்று எனக்கு சொன்னார். அது எனக்கு மன மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி அளித்தது. உடனே என் மகனிடம் சொன்னேன், என் மகன் செய்ய நீங்கள் உங்களுக்கு உறுதுணையாக நான் இருக்கிறேன் என்று. நான் இந்த உயிரோடு இருப்பதும் என் மகன் மூலம் மூலம் தான் அதையும் பெருமையாக சொல்லுகிறேன். ஏன்னா இந்த காலத்துல மகன்கள் பிள்ளைகள் அப்பாவை பாக்குறாங்கன்னா அதிகமா இல்லைன்றதான் கேள்விப்படுறேன். மற்றபடி என் பிள்ளை இருந்ததாலதான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன். ஏன்னா அந்த துன்பங்களை நான் அனுபவித்தேன். ஒரு ஒரு வருஷம் ஒரு மாசம் பதிமூணு மாதங்கள் நான் நான் அதுக்குதான் அந்த லோகோ போடுறேன். நம்ம உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் உன் பேர் சொல்லும். அந்த உலகம் என் பேர் சொல்றதுதான் இன்னைக்கு நான் எண்ணூர்ல இருந்து இங்க வந்திருக்கேன். இல்லைன்னா இந்த இடத்த எழுதி உங்க உங்களை மாதிரி நல்ல எண்ணம் உள்ளவங்களை நான் சந்திப்பேன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த திரு பருவநிலை ராமலிங்க ஐயாவையும் இங்கே வந்ததும் எனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன நமது கே கே நகர் சன்மார்க்க ராஜேந்திரன் தலைமை குழுவில் சூழ்ந்திருக்கும் அனைவரும் என் சிரம் தாழ்ந்து வணங்கி இந்த நான் பயிற்சி பெற விரும்பிய தொழிலை கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களோடும் அவர்களுடைய ஒத்துழைப்பு ஒத்துழைப்போடும் இதை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் ஒரு நல்ல மருத்துவராக உருவாக்க வேண்டும் என்பது எனக்கு ஒரு பொறுப்பு அதிகமாயிருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு வந்து ஒரு பேட்ச்ல வந்து ஒரு பதினஞ்சு பேர் படிச்சாங்க. அது ஒரு ஏழ்மை மாணவி, அவங்க கல்யாணம் ஆன ஒரு பெண்மணி தான், வசதி இல்லாதவங்க, முழு பொறுப்பையும் ஏற்று படிக்க வச்சேன். இப்ப காசு ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்ப காசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெரும் மகிழ்ச்சியா இருந்தது. இது மாதிரி யாருக்காவது ஒருத்தர் வாழ்க்கையில ஒரு விடுதலை ஏற்றி வச்சோம்னா அந்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய அந்த விளக்கு தீபம் எல்லாரும் உள்ளங்களை பெருகும் அப்படின்ற அந்த தயவு நிலைய இப்ப நான் பாக்குறேன். கண்ணில் நீர் வருது. நன்றி.
எங்கே கருணை
இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி யாரே எங்கும் இறங்குகின்றார்க்கு சீரழிக்கும் அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. இன்று இந்த கேகே சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் சாதாரணமாக ஒவ்வொரு வாரம் நடைபெறும் சொற்பொழிவை தவிர இந்த வாரம் மிக சிறந்த முறையில் ஒரு நல்ல ஒரு பணியை மேற்கொண்டுள்ளார்கள். அதற்கு இந்த சபையை சார்ந்த அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இங்கு தொடக்க உரையாக ஆற்றிய திரு அபிநத் ஐயா அவர்களுக்கும், தலைமையேற்றம் திரு அகவல் எஸ் எஸ் சுபாஷ் அவர்களுக்கும், முன்னணி வகுக்கும் திரு ராஜேந்திர ஐயா அவர்களுக்கும், இறைவணக்கம் பாடிய ஐயா இளவரசி ஐயாவுக்கும், மேலும் ஆஹ் இந்த கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வள்ளல் பெருமான் ராமலிங்கம் ஐயா நானூத்தி எண்பத்தி ஐந்து நூல்களை பற்றி நம்ம உரையாடல சொல்லியிருக்காரு. அதை எப்படி எப்படி பயன்படுத்தலாம் என்று நம்ம மருத்துவர் ராமலிங்கம் ஐயா இப்பொழுது அதை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். நம்முடைய காலையில வந்து அமலகார சத்தீசாக வந்து வருகின்றது. அது நம்முடைய தமிழ் மாச தலைவர் செங்கல் சந்துமணி அவர்கள் சத்தீசாரத்தை ஒவ்வொரு அருட்பாப்பாளர்களுக்கும் விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து ஆரோக்கிய மேம்பாடு என்ற தலைப்பில் நம்முடைய மருத்துவர் ராமலிங்கம் ஐயா மிக அழகான முறையில் எப்படி நாம் வந்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி மிக அழகாக வைத்துக் கொள்கின்றார். அதாவது ஒவ்வொரு முறையும் நம்ம சாதாரணமா வள்ளல் பெருமானை பற்றியும் அருட்பாவை பற்றியும் சத்தியசார சொற்பொழிவுகள் வந்து கொண்டிருக்கின்றது இருக்கின்றது. ஆனால் நம்முடைய வந்து சொன்னாங்க, நம்ம மருத்துவத்தை சார்ந்து நம்ம உடலை எப்படி மேம்படாதுன்னா சோழன் என்றால்தான் சித்திரம் கொள்ள முடியும். நம்ம உடல் நல்லா இருந்தாலும் நம்ம மனம் நன்றாக இருக்கும், மனம் நன்றாக உயிர் நல்லா இருக்கும். இது போல நம்ம ஒவ்வொரு நாம் மேம்பட வேண்டிய ஒரு முக்கியமானது வந்து நம்ம அடிப்படையாக உடலை மேம்பாடு செய்ய வேண்டும். அந்த உடல் எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது என்பதை பற்றி மிக அழகான முறையில் இந்த மருத்துவர் சொன்னாரு. அவர் வந்து ஆரம்பத்துல என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, எப்படி அதாவது விலங்குகள் வந்து எப்படி உணவு முறை கொள்கின்றன, தட்பவெப்பநிலை மாற்றங்கள் எப்படி நம்முடைய மனிதர்களுக்கு அது தகுந்த போல ஒவ்வொரு முறையும் சீராக அமைகின்றது, அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
பிராணன் வந்து வரும் நேரம் வந்து அந்த அமிர்த காலம் காலை மூன்று மணி முதல் ஆறு மணிக்குள் நாம் எழுந்து நம்முடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும், வாழ்க்கை முறை வந்து எப்படி நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும், உணவு முறைகளை காலையில, மாலையில, மத்தியானம், மாலையில என்பதை பற்றியும், அதே போல மருந்து என்பதை பற்றி திருவள்ளுவர் எவ்வாறு கூறுகின்றார், நம்ம வள்ளல் பெருமான் எவ்வாறு ஞான மருந்தை கூறுகின்றார் என்பதை பற்றியும், ஆஹ் எதை நம்ம தவிர்க்கணும், ஆசைப்பட வேண்டியது தோசைக்கு இல்லை அப்படின்றது அவர் அழகாக சொன்னாரு. அதனால அதை நம்ம விட்டுட்டு எதை நம்ம சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்பதை நம்மளோட பிடிச்சி நம்ம உணர்ந்து சாப்பிட்டா நம்ம உடல் மேம்பாடு நல்ல ஆரோக்கியமான நிலை இருக்கும் என்பதை சொன்னாரு. இப்ப உடல் உழைப்புக்கு வந்து சாப்பாடு எப்படி அபாயமா உபாயமா அதை பற்றியும் நம்முடைய ராமலிங்க ஐயா மிக அழகாக கூறினார். நம்ம அபாயத்தை தவிர்த்து உபாயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய ஒவ்வொருவருடைய தலையான கடமையாகும். அதன் பிறகு காற்று, பூமி, நீர், அந்த நெருப்பு, ஆகாயம், அந்த பஞ்சமான எந்தெந்த நேரங்கள் மூணு மூணு மணி நேரம் சொன்னாரு இல்லைங்களா? மூன்று இருந்து ஏழு, மூணு இருந்து ஒன்பது, ஒன்பது இருந்து பதினொன்று, இரவு பதினொன்று ஒன்பது, இந்த திட்டத்தை வந்து ஒவ்வொரு முறையும் கடைபிடித்து வந்தால் நம்முடைய உடல் வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இவர் ஐயா வந்து மிக அழகாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். அதே போல நமக்கு ஓசியில கொடுத்தவங்க ஏசி வேணாம் அப்படின்ற விஷயத்த அவர் சொன்னாரு. அதே நம்ம வந்து ஏசி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம வந்து ரொம்ப ஆசைப்படாமல் இருக்க வேண்டும். எங்க வீட்டுல ரெண்டு ரூம்ல ஏசி போட்டிருக்கு பெட்ரூம்ல. ஆனா நான் படுக்கிறது வந்து ஹாலு தான், ஏசி வெளியில. நான் மட்டும் தவிர்த்துக்கிறேன். ஆனா வீட்டுல எல்லாரும் ஏசி தான் படுக்கிறாங்க. ஃப்ரிட்ஜு இருக்குது பயன்படுத்துறாங்க, நாம் பயன்படுத்துறது. அதாவது நம்ம தாமரைகள் தண்ணி போல உலகத்துல இருந்துக்கணும், ஆனா அதுல நம்ம வந்து போயிடக்கூடாது. ஏன்னா உலகம் அது மாதிரி ஆயிடுச்சு, வீடுகள் வந்து அது மாதிரி ஆயிடுச்சு. நமக்கு வந்து வசதி வாய்ப்பு ஏற்படும் பொழுது இதெல்லாம் தவிர்த்து கொள்ள முடியாத நிலையில வந்து வந்துடும். ஏன்னா நான் மட்டும் வாழல, நம்ம சுற்றி மற்றவங்களும் வாழ்ந்தாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் தேவைப்படுவாங்க. அவங்களுக்கு மிக்சி வேணும், உரல் வேணும், குக்கர் வேணும், ஃப்ரிட்ஜு வேணும், டிவி வேணும், எது எது வேணாமோ அதெல்லாம் வேணும். அப்போ வேணும்ன்றது மற்றவங்களை விட்டுட்டு வேணான்றதை நம்ம கடைபிடிச்சோம். அதுதான் நம்மளுடைய நிலைமையாக போது மொத்தத்தை யாருமே பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே போலதான் மருத்துவர் சொல்லுற விஷயங்கள் வந்து வள்ளல் பெருமான் கூறிய விஷயங்கள் நாம் கடைபிடித்துக் கொண்டு மற்ற எல்லா உணவுகளையும் சாப்பிடுறது மற்றவங்க சாப்பிட்டா அதை வந்து நம்ம எதுவும் அதை போய் நம்ம எதையும் நம்ம சொல்ல முடியாது. அதுல வந்து நம்ம ஆஹ் தடுக்கவும் முடியாது. நாம சொல்றதை சொல்லலாம், ஆனால் எந்த அளவுக்கு ஆனா நாம் கடைபிடிக்கிறது முடியாது அப்படின்னு நம்மளுடைய விஷயம். அதுக்கு பிறகு எப்படி தாவரங்கள் இயற்கை நாம் சார்ந்து இருக்க வேண்டும் என்பதை பற்றி மிக அழகாக கூறினார். அவர் வந்து பொதுவான மருத்துவருடைய சிறப்பு என்னன்னா, மற்றவர்களை போல வெளியில இருந்து மருந்து வாங்கணும் இதை வாங்கணும் அதை வந்து சொல்லுவாரு. நம்ம வீட்டுல என்ன கிடைக்குதோ அதை கொண்டே நம்ம மருத்துவ கற்றுக்கிறோம். அதுதான் ஒரு மிக சிறப்பான ஒன்று.
முக்கியமா அவர் சொல்றது பாத்தீங்கன்னா மிளகு, சீரகம், இஞ்சி, சுக்கு, எலுமிச்சம்பழம், இதை சுத்தி இஞ்சி எல்லாம் வரும். நம்ம எங்கேயுமே வெளில போக வேணாம், எல்லாமே நம்ம அஞ்சாறு பொட்டியில இருக்கும். நம்ம வீட்டுல இருக்கிற என்னென்ன பொருட்களோ அதை வச்சு நம்ம மருத்துவம் பார்க்கலாம். மருத்துவத்துக்கு முன்னாடி எப்படி வந்து அதை வராம தடுக்கிறது அந்த விஷயத்தை அவர் முக்கியமா சொல்றாரு. நம்ம வந்துட்டு வருமுன் காப்போம், அதுதான் மிக சிறந்தது. அவருடைய கொள்கை என்னன்னா, வந்து கஷ்டப்படுறத விட வருவதற்கு முன்னாடி நம்ம அந்த நோய் வராமல் தடுத்துக் கொள்வது எப்படி, என்னென்ன உபாயத்தை நம்ம கடைபிடிக்கிறோம், அந்த அபாயத்தை நம்ம தவிர்ப்பதற்கு என்பது அழகாக சொல்றாரு. அதை ஒவ்வொரு கடைபிடித்து நாம் வந்து இந்த வழியில் நாம சென்றோம் என்றால் இன்னும் நாம் மரபிழா திருவாரை நோக்கி செல்வதற்கான ஒரு வழித்தடம் தான் இந்த மருத்துவம் ஆரோக்கிய மேம்பாடு என்று கூறி இந்த வாய்ப்பு அளித்த இந்த சொன்னார்கள்.